ரோட்டு போடுறதுல ஏன்னா ரோட்டுல பார்த்துருக்குறோம். இந்த ரோட்டு போடுற முறையில் எங்களுக்கு திருப்தி இல்லை. நான் இந்த பகுதியில் வசிக்கிறேன். இந்த ரோடுலாம் ஒரு நாளும் போய் வரதில்லை. இந்த கண்டவாட்டுக்கு போடப்படுது. இப்போ ரோட்டு அடியில் இப்போ முதல் நீங்கள் ரோட்டு போட முதலே யார் கண்ட்ராக்டர் எத்தனை எவ்வளோ பெருமதியில் ரோட்டு நடக்குன்னு சொல்லி ஒரு அறிவுறுத்தல் பலகை போடணும். இது எந்த நிறுவனம் செய்தேன்னு சொல்லி. அதுவுமே அது ஒன்றும் இல்லை. அந்த திடீரென்று பார்த்தா வந்தால் அப்படியே கிண்டா புல்ல. இப்போ நீங்கள் வளமையாக ஒரு சைட் இப்போ ரோட்டு இப்போ கீழே கிண்டினால் அதுக்கு மேலே ரோலர் அடிச்சுட்டு தான் மேலே இப்படி இந்த வேஸ்மெண்ட்டை போட்டு பரவுவீங்க. ஆனால் இப்போ அப்படியே சும்மா கொட்டி போட்டு
இதுல சம்மந்தப்பட்ட லோக்கல் கவர்மெண்ட்டுக்கு
இல்லை, இது ஆடி தானே. ஆனால் உண்மையா இந்த இதுல இதை கூட இதுல
பொறுப்பு சொல்லத்தான்
இல்ல பிரச்சனைன்னா நாங்க
அதையும் பொறுப்பு சொல்லத்தான் வேணும்.
ஆனா இதுக்கா டஸ்ட் கூட மாதிரி இப்ப நான்
டஸ்ட் கூட ஆனா டஸ்ட் கூட நான் போட்டோ எல்லாம் முதல் எடுத்து வச்சிருக்கேன். அதுல குமிச்சு வச்சிருந்தேன். டஸ்ட் கூட நீங்க போடுற கல்லுல டஸ்ட் கூட நான் போட்டோல இருந்து வீடியோல இருந்து எடுத்து வச்சிருக்கேன். முதல்ல முழுக்க டஸ்ட் தான்.
கல்ல இறக்கி இவ்வளவு அடுக்கிறோம். அது வந்து
இது அடுக்க முதலே ரோலர் அடிச்சிருக்கணும். ஆனா
ஆனா டஸ்ட் கலந்து வேற நீங்க ஒரு வீடியோ எடுத்தது
நீங்க வாங்க எதவா இந்த சைட்டை பாருங்க. நீங்க வேணுமா நீங்கள் நீட்டோ இது ஒழுங்கு. இந்த சைட்டை பாருங்க, கல் அடுக்கிறீங்க அப்படியே பைக்குவால் எடுத்து அப்படி இதெல்லாம் இந்த போட்டு வளைச்சிட்டு இந்த அஞ்சாலி விளிம்பு இப்படி வலிக்க வேற விளிம்பு அப்படி இதெல்லாம் லெவல் பண்ணாம ரோலர் அடிக்காம அப்படியே போறீங்க. பாருங்க, நீங்களே பாருங்க.
இது இது மட்டும் வலிச்சு கிடக்குது தானே.
ஒரு ஒழுங்கோ ஆனா இந்த பாருங்க, பார்க்க தெரியுதல்ல.
இதை பாருங்க, இதுல கூட கல்லு கிடக்கு, டஸ்ட் கிடக்கு.
என்னண்டு
பாருங்க, இதுல கல்லு கிடக்கு, இது டஸ்ட் கிடக்கு.
இல்ல, நீங்க வந்து தனியா நாங்க கல்லு என்று சொல்ல இல்ல.
அதான் பெரும்பாலும் அதான் டஸ்ட் பெரும்பாலும் கூட.
இதுதான் கல்லு.
முன் கேளுங்க.
நான் முதல்ல பார்த்துட்டேன், இந்த வீடியோ ஓப்பன் ஆகுது இல்ல.
ஆள் முன்விட்டுக்காரு. ஆள் ரோலரா காணையில.
டஸ்ட் தான் கூட இருந்தது.
இதுக்கு முதல் கிரவல் அது மாதிரி அடிச்சு போட்டு போடுறோம் இல்லையா?
என்ன சொல்லுங்க, எங்கட நோக்கம் தரமாக வேலையே நடக்கும். பொதுமக்கள் ஒரு பங்களிப்பு இருக்குதா?
இல்ல, நாங்களும்
பொதுமக்கள் கண்காணிக்க வேண்டிய
அந்த கண்காணிப்பு குழு ஒன்று போட்டிருக்கலாம். கண்காணிப்பு குழு ஒன்று போடுறது
வேலையை இப்போதைக்கு தொடர வேண்டாம். எங்களுக்கு உரிய பதில சொல்லி போட்டு சரியா? இன்றைக்கு வேலை செய்ய, இன்றைக்கு சனிக்கிழமை வேலை செய்யலாம் தானே? இன்றைக்கு நீங்க வேலையை நிப்பாட்டி போட்டு நாங்கள் அதான் கேட்கிறோம். நாங்கள் இதுல முரண்படையில திருப்தியா பொதுமக்களுக்கு
என்ன
செய்தது
இந்த வேணுமெண்டா இந்த பகுதியில் இருக்கிற எல்லா மக்களையும் கூப்பிடலாம். நாங்க ஒவ்வொரு வீட்டுக்காரரையும் அதை கூப்பிடலாம்.
கூப்பிட ஒரு கண்காணிப்பு குழுவை போட்டுடுங்க. அந்த இது ஒரு மாதிரி இந்த வேலை முடியும் மட்டும் ஒரு மக்கள் பங்கு
நல்ல மெனண்டால் சில சில இடங்கள்ல நடக்கிறது பறிக்கிற மெட்டீரியல்
அது அந்த லோக்கல் கவர்மெண்ட் அவையோடைய கதைச்சு செய்யலாம். இது ஜூஸ் ஏரியா.
இன்னும் உங்கள்ட்ட வேலை
மற்றது அந்த அதுக்கு கல்லு பறிச்சு
அதுலயும் பாருங்க, தனியாக அந்த மதிலோட கொண்டு போய் அடிச்சு பறிச்சுக்கிறாங்க. அதுலயும் போட்டு பாருங்க. முக்காவாசிக்காம போயிடலாம். இந்த மாதிரி இல்ல, இது பரவாயில்ல. அந்த சிவப்பு மண்ணை பறிச்சு விட்டு பாருங்க, முக்காவாசிக்கு மேல வந்து ரோட்டை பிடிச்சு பறிச்சு விட்டு அதனால போயிடல. இப்ப நீங்க சிவரக்காரங்க
எங்களுக்கு ஒரு இந்த பகுதி மக்களுக்கு ஒரு திருப்தி வரணும்னா நீங்கள் பொறுப்பு வாய்ந்த இந்த உங்களோட உயர் அதிகாரி யார், உங்களோட ஆடியில் இன்ஜினியரோ யாராவது வந்து ஒரு ஒரு நேர்மையா உங்களோட இந்த மெஷர்மெண்டையும் காட்டி எங்களுக்கு விளங்கப்படுத்துங்க. இப்படித்தான் வேலை, இப்படித்தான்.
இல்ல ஒரு மீட்டிங்கை போட்டா சரி தானே, ஒரு மக்கள் பங்கேற்பு இது போட்டா சரி.
ஆனா அதை செய்வோம்.
அதுதான் நீங்கள் அந்த பிளான்
வேலை தொடங்கினாண்டு இங்கே ஆர்டிஎஸ் ஒரு ஆள் வந்து
இங்கெல்லாம்
இப்ப என்ன என்ன
அந்த
அந்த ரோட்டு இந்த மாதிரி போட்டவங்க
அப்படியே பரவி
தண்ணி விட்டாங்க. இந்த ரோட்டு இவ்வளவு போடும் போதே தண்ணி அடிச்சு உருளை விடுங்க. இப்ப இறங்குறோம். தண்ணி அடிச்சு உருளை விட்டா இந்த சனமே போய் விடும்.
இல்ல என்னண்டா ஐயா, நாங்கள் இன்னும் வேலை கம்ப்ளீட் பண்ண இல்ல.
கம்ப்ளீட் பண்ண இல்ல, அது தெரியும். ஒரு கரையாலான எப்படி இல்லாட்டி போட்டு கொண்டு வர வேணும். பாருங்க, எங்க பவுண்டேஷன் போட்டு கிடக்காங்க. பவுண்டேஷன் போட்டு போட்டு நிக்கணும். அது தயார் படிச்ச பிரச்சனை இல்லை, அது 17,000 அது பிரச்சனை இல்லை. இதே மாதிரி எத்தனையோ பேருக்கு போயிருக்கும். வினோத கடையில போய் கிடங்க, உடனே வாங்கி போட்டது.
ஏற்றுக்கொள்ளலையே என்று சொன்னா மக்கள் இதால போய் வர இயலா.
தற்காலிகமா நீங்க நிப்பாட்டு தொடர்ந்து வேலையை செய்தால் அது அப்படி சரி மாதிரி போயிடும்.
பிரச்சனை இல்லை. இதை கிண்டி தண்ணியை விட்டு அடுத்த
திருப்தியா வேலை செய்யணும்.
நிப்பாட்டினா அவங்க
நாளைக்கு இதுல இருந்து வளர்த்து தண்ணி அடிச்சு போட்டு உள்ள போட்டுருக்கோம். சனம் எப்படி போகுதுன்னு பார்ப்போம்.
நீங்கள் சரி இவ்வளவு விட்டுட்டீங்களோ, நீங்க தண்ணி அடிச்சு போட்டு நல்லதா, நீங்க பயவுரேட் உருளையை போட்டு வேலையை கொஞ்சம் ஒதுக்கி கொண்டு போய் ஒரு சைட்.
அதுதானே பிரச்சனை.